நேத்தைக்கு தேசிய ராணுவ வீரர்கள் தினம் அப்படிங்கிறதுனால கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் பயங்கரவாதிகளை எதுக்கு வந்து நீங்க நினைவு கூறணும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நாட்டை பாதுகாத்த ராணுவ வீரர்களை தான் நீங்க வந்து கொண்டாடணுமே ஒழிய பயங்கரவாதிகளாக முத்திரை குத்தப்பட்டவங்களுக்கு நீங்க எப்படி இது பண்ணுவீங்க, நாட்டை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஜனாதிபதி அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய அறிக்கை சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
முள்ளிவாய்க்காலே கொல்லப்பட்டவர்கள் அப்பாவி மக்கள். ஏன் ஹாஃபிஸ் நசீர் அஹமதுடைய வீட்டரிச்சார்கள், ஏன் காரியில் எரிச்சார்கள்? ஏனென்றால் அவ்வளோ மக்கள் வேதனைப்படக்குள்ள ஜனாசா இருக்கும் பொழுது அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்தவர்ன்றதுக்காக தான் எரிச்சாங்களே தவிர அவர் கொள்ளையடித்து வீடு கட்டினாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. அது செய்திருந்தால் அதுக்கும் செய்வாங்க தான். சில பெரிய மடுகளை வெட்டி அந்த மடுக்களே அந்த உடல் சடலங்களை தாக்கணும் நாங்கள் பார்க்கல. அப்ப இது மக்கள், பொதுமக்கள் தான் பயங்கரவாதிகள் என்று சொன்னால் இந்த சொன்ன பொய்கள், இந்த செய்த விடயங்களுடைய சாபங்கள் தான் இன்றைக்கு கோட்டாபய ராஜபக்சவும் குடும்பத்தினர் ஒரு பங்கருக்குள்ள வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளிருக்கு. ஏனென்றால் மே 18 வர போது முள்ளிவாய்க்கால் இருந்து நடக்க போகுது. இதை எவ்வாறாவது நாங்கள் என்றால் ஒரு ஃபோபியா, ஒரு பயம். அதாவது உயிரிழந்தவர்களை பார்த்து இலங்கை அரசாங்கம் பயப்படுது, உயிரிழந்தவர்களை பார்த்து இராணுவம் பயப்படுது. இது ஒரு ஃபோபியா. ஏனென்றால் டயஸ்போரா அணிகள், அதாவது தமிழருடைய புலம்பெயர் தமிழருடைய இருந்த சில அணிகளை வந்து இந்த நாட்டிலே பேன் பண்ண தடை செய்திருக்கிறார்கள். அந்த ஒரு சில அணிகள் வந்து அமெரிக்கா, கனடா, UK அந்த பல நாடுகள் இயங்கி கொண்டிருக்கு. அப்ப அதை தடை செய்யறதுக்காக இலங்கை அரசாங்கம் சொன்ன காரணம் இவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்கு, விடுதலை புலிகளும் உள்ள கட்டி உருவாக்க போறார்கள், இல்ல பயங்கரவாதத்தை உருவாக்க போறாருன்றதுக்காகத்தான் சொன்னாங்க. அப்ப அந்த நாடுகள் வந்து இலங்கை அரசாங்கத்தில் கேட்டிருக்கு, குழந்தை பிள்ளைகள் வீட்டரித்தது போல தெரியவில்லை. ஒவ்வொரு வீடுகளும் எரிக்கப்பட்டது முழுமையாக எரியும் அளவுக்கு எரிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ பெட்ரோல் இல்லாத காலப்பகுதி இந்த அளவுக்கு பெட்ரோல் எங்க எடுத்தாங்கன்னு முதலாவது கேள்வி. அதுதானே ஐயா அவங்களுடைய வேலை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து நான் கொள்ளையடித்து தான் வீடு கட்டுறேன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கொள்ளையடிக்கிறதுக்கு பாராளுமன்றம் வரவில்லை. ஒரு சிலர் சொல்றாங்க நாங்கள் கொள்ளையடித்து வீடு கட்டவில்லை என்றால் அது பெருமைப்படுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை. கொள்ளையடிக்கிறதுன்றது அது செய்யக்கூடாத விஷயம். நீங்க உங்களோட சொந்த பணத்துல தான் வீடு கட்ட வேணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to CGC talk show. This is me Fathima Renosa. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நேர்காணல். நிறைய பேர் கீழே வந்து எப்பவுமே கமெண்ட்ல போடுவீங்க, சாணக்கியன் சார் அவங்கள வந்து நீங்க திரும்ப இன்டர்வியூ பண்ணணும், நிறைய கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதே மாதிரியே இன்னைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர், இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்தவர், இந்த யங்ஸ்டருடைய ஒரு ஃபியூச்சரை வந்து ரொம்ப அழகாக்கி கொண்டு போகணும் அப்படின்னு எண்ணக்கூடிய எங்களுடைய மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஐயா அவர்களை. வணக்கம் சார்.
வணக்கம் ரினோசா, CGC talk show பார்க்குற அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
உண்மையிலே ஒரு குழப்பமான நிலையிலே நாடு இருக்கும் பொழுது நாங்களும் சற்று குழப்பம் இல்லாமல் நாட்டு மக்களுக்கு சரியானதை எப்படி எடுத்து கூறலாம்ன்றதுல ஆர்வமாக இருக்கிறோம்.
ஆனா சார், எனக்கு பார்த்த உடனே சொல்லணும்னு நினைச்சேன். சரியா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நேர்காணல் எடுக்கிறோம். உங்களை வைத்து தான் என்னுடைய அரசியல் நிகழ்ச்சியை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்னுடைய பேஜில் நீங்க வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. அண்ட் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அதே நேரம் சந்தோஷமாக இருக்கு திரும்ப உங்களை வந்து நேர்காணல் செய்யறதுல அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன் சார். முதலாவது உங்களை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்பொழுது நீங்க சொல்லிட்டீங்க, சொல்ல முடியாது, பட் நல்லா இருக்கேன் அப்படின்னு. இந்த காலத்துல சுச்சுவேஷன்ல இன்னைக்கு பாராளுமன்ற அமர்வுகள் நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு கூட நீங்க பேசுறதா இருக்கீங்க. நேத்தைக்கு நீங்க திடீர்னு பாராளுமன்றத்துல எழும்பி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து மட்டக்களப்புல வந்து நடத்த விடுறீங்கல்ல, கோல்ஃபேஸ்ல நடக்குதுன்னா ஏன் விடுறீங்கல்ல அப்படின்னு நீங்க சடன்லி எழும்பி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து மட்டக்களம்புல காந்தி பூங்கா அண்ட் வாகரையில இப்படி பல இடங்கள்ல நடந்துச்சு. அதை பத்தி சொல்லுங்க சார், என்ன நடந்தது?
உண்மையிலே ஒரு வருடத்துக்கு பிறகு மீண்டும் உங்களுடன் இணைந்த ஒரு நேர்காணல் செய்கிறது எனக்கு மகிழ்ச்சி. நான் என்னுடைய நான் சார்ந்த விடயங்கள் இல்லாவிட்டாலும் உங்களுடைய நேர்காணலை நான் தவறாமல் நான் பார்க்கறது வழமை. அதாவது CGC talk show program நான் சப்ஸ்கிரைப் பண்ணி நானும் பார்க்குறேன். ஏனையவரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேணும்னு நான் கேட்கிறேன். உண்மையிலே நேற்றைய தினம் வரலாறில் ஒரு மிக முக்கியமான ஒரு தினம் என்னென்றால், முள்ளிவாய்க்காலிலே இறந்த உறவுகளை நினைவு கூறும் நிகழ்ச்சிகள் கோல்ஃபேஸிலே கொழும்பிலே நடந்தது. வழமையாக கோல்ஃபேஸ் அந்த பிரதேசத்திலே வந்து இராணுவம் தன்னுடைய அதிகாரத்தை, இராணுவம் தன்னுடைய பலத்தை காட்டி யுத்தத்தை வென்று விட்டோம் என்று கொண்டாடுற நிகழ்ச்சிகளை தான் நாங்கள் கோல்ஃபேஸிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்காலிலே இறந்த உறவுகளுக்காக கஞ்சி கொடுக்கிற நிகழ்வு ஒன்று நடந்தது.
ஆம், ஆமா.
அது உண்மையிலே நாங்கள் அதுக்கு ஒரு அரசியல்வாதிகள் எவருமே அதுக்கு பொறுப்பு கூற முடியாது. அது இயல்பாக மக்களால் நடந்த ஒரு நிகழ்வு.
ம்.
ஆனால் நிச்சயமாக எங்கட சில சில ஆலோசனைகள் எடுக்கப்பட்டது. எங்களுடைய சில சில இந்த கோல்ஃபேஸ்லேயே இந்த நடக்கிற போராட்டங்களிலே நாங்களும் ஒரு சில எங்களோட நாங்கள் சார்ந்தவர்களும் அந்த இடத்திலே சமூகம் அளித்து சில இதுகள் செய்கிறார். ஆனால் நேற்றைய தினம் காலையிலே மட்டக்களப்பிலே காந்தி பூங்காவிலே அந்த நடைபெற்ற அந்த நிகழ்வுக்கு மட்டக்களப்பு HQI Hettiarachchi என்று அழைக்கப்படுவர் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்திலிருந்து ஒரு சில பதாகைகளை நீங்கள் கலட்ட வேணும், நாங்கள் இல்லாட்டி கலட்டுவோம் என்று சொன்ன நேரத்திலே எங்களுடைய அந்த இடத்திலே இருந்த லவன் என்று சொல்லப்படும் ஒரு இளைஞர் எனக்கு உடனடியாக தொலைபேசியிலே சொல்லியிருந்தார், இல்லை இது இப்படி ஒரு பிரச்சனை போகுது, நீங்கள் முடிந்தால் HQI உடனடியாக பேசுங்கள். நான் சொன்னேன், இல்லை நான் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன், HQIக்கு செய்தி வார மாதிரி நாங்கள் பேசுவோம் என்று சொல்லி நான் உடனடியாக எழும்பி பிரதமருக்கு அந்த விடயத்தை சொன்ன நான். அதனை அடுத்து அவர் அந்த இடத்தை விட்டு பின்வாங்கினதாக அறியக்கூடியதாக இருந்தது. ஆனால் மனித உரிமை ஆணைக்குழுவிலேயுமே ஒரு முறைப்பாடு ஒன்று செய்ததாக அறியக்கூடியதாக இது நேற்றைய தினம் அந்த ஒரு சம்பவம் பெரிய சம்பவம் இல்லை, அது அவங்க சொன்னால் நாங்கள் செய்திருப்போம். ஆனால் சர்வதேசமும் உலகமும் இலங்கை மக்களும் உணர வேண்டும், வடக்கு கிழக்கிலே எவ்வாறு எங்களுடைய மக்களை அடக்குறதுக்கு இந்த போலீஸ் இராணுவம் போன்ற குழுக்கள் இயங்குகிறார்கள். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்திலே சில புலனாய்வுத்துறை அதிகாரிகளை ஒரு சில இளைஞர்கள் கேட்டதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
ஆமா. ம்.
என்றால் மட்டக்களப்பிலே நான் அவ்வாறு செய்த நான் இளைஞர்கள் இதை செய்ய வேண்டும். நீங்கள் பயமில்லாமல் நீங்கள் உங்களை யாரும் புகைப்படம் எடுத்தால் நீங்கள் யாரு, உங்களோட ஐடென்டி கார்டை காட்டுங்கள் என்றால் இலங்கையில் அவ்வாறு புகைப்படம் எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், இந்த சட்டம் இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த அந்த இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேணும். நாங்கள் முள்ளிவாய்க்கால் தொடர்பான அந்த நினைவேந்தல் கொழும்பிலே செய்யலாம் என்றால் ஏன் மட்டக்களப்பிலே செய்யறதுக்கு நீங்கள் யார் எங்களை கேட்கிறன்றது சர்வதேசத்துக்கும் இலங்கை மக்களுக்கும் சொல்ல வேணுமன்றதுக்காகத்தான் அதை நான் அந்த இடத்துல சொல்லியிருந்தேன்.
இந்த நாட்டுல நிறைய பிரச்சனை இருக்கும்பொழுது நான் முதல் கேள்வியா கேட்டது என்னன்னா, இது நேத்துக்கு நடந்தது. அதோட இன்னொரு கேள்வியை நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு அடுத்த கேள்விக்கு போலான்னு இருக்கேன். நேத்துக்கு தேசிய ராணுவ வீரர்கள் தினம் அப்படிங்கிறதுனால கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதி சொல்லியிருக்காரு, பயங்கரவாதிகளை எதுக்கு வந்து நீங்க நினைவு கூறணும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நாட்டை பாதுகாத்த ராணுவ வீரர்களை தான் நீங்க வந்து கொண்டாடணுமே ஒழிய பயங்கரவாதிகளாக முத்திரை குத்தப்பட்டவங்களுக்கு நீங்க எப்படி இது பண்ணுவீங்க, நாட்டை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஜனாதிபதி அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய அறிக்கை சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
தற்பொழுது ஜனாதிபதி சொல்றது அவருடைய மனைவி குழந்தைகள் கூட கேட்பார்களா என்று சந்தேகம் இருக்கு. ஜனாதிபதியுடைய எந்த ஒரு விடயத்தை பார்த்தாலும் மக்கள் அதை அவரை ஒரு காமெடி பீஸாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அவரை நாட்டின் ஜனாதிபதியாக பார்க்கல. ஒரு காலம் இருந்தது கோட்டாபய ராஜபக்ஷ என்றால் ஒரு பெரிய ஒரு சிங்கம், ஒரு நாட்டினுடைய ஒரு ஒரு நாட்டை பாதுகாத்தவர், அவருக்கு தொடர்பாக இருந்த அந்த பெரிய ஒரு ஒரு இமேஜ்.
ஆமா.
இப்போ அவரை பார்த்தால் குழந்தை பிள்ளைகளை நீங்கள் பார்த்துருக்க, குழந்தை பிள்ளைகளே கோட்டா மோடையா கோட்டா பிஸ்ஸான்லாம் பாட்டு பாடி காணொலியில் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறதை நீங்களே பார்க்கலாம். அந்த அளவுக்கு டம்மி பீஸாக போயிட்டார். அவருக்கு ஏதோ நான் சொல்லணுமன்றதுக்காக சொல்கிறாங்களே தவிர நான் நினைக்கிறேன் அது சிங்கள மக்கள் கூட அதை பெரிய அளவிலே கணக்கில் கூட எடுக்கவில்லை. ஏனென்றால் நான் சொன்னது போல நேற்று அந்த இடத்திலே முள்ளிவாய்க்காலே கொல்லப்பட்டவர்கள் அப்பாவி மக்கள், முள்ளிவாய்க்காலே கொல்லப்பட்டவர் அப்பாவி மக்கள்.
ம்.
நாங்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்கள் எடுத்து பார்த்தால் கூட முதலாம் மாதம் 12ஆம் மாதம், அதாவது 2008ஆம் ஆண்டு 12ஆம் மாதம், 2009ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 2ஆம் மாதம் போன்ற காலப்பகுதியிலே அந்த பிரதேசத்திலே எத்தனை மக்களுக்கு உணவு அனுப்ப வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தினுடைய கணிப்பீடு இருக்கு.
ம்.
அதாவது உதாரணம் சொன்னால் சும்மா சொல்லுவோமே, யாழ்ப்பாணத்திலே முல்லைத்தீவிலே வன்னியிலே எல்லாம் 10 லட்சம் மக்கள் இருக்கிறாங்கன்னு இலங்கை அரசாங்கம் கணிப்பிட்டிருந்தால், நான் சொல்றது ஒரு உதாரணமாக, 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 18ஆம் தேதி பிறகு எடுத்த புள்ளி விவரங்களை பார்த்தால் அதுல அரைவாசி கூட இல்லை என்ற அளவுக்கு இருக்கு.
ம். இல்ல. ம். ம்.
அப்ப அந்த மக்கள் எங்க?
ஆமா.
அப்ப அந்த மக்கள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கண்ணால பாட்ட சாட்சிகள் சொல்றார்கள், தாங்கள் கண்டு நாங்கள் சில பெரிய மடுகளை வெட்டி அந்த மடுக்களே அந்த உடல் சடலங்களை தாக்குனதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆ.
அப்ப இது மக்கள், பொதுமக்கள் தான் பயங்கரவாதிகள் என்று சொன்னால் இந்த சொன்ன பொய்கள், இந்த செய்த விடயங்களுடைய சாபங்கள் தான் இன்றைக்கு கோட்டாபய ராஜபக்சவும் குடும்பத்தினர் ஒரு பங்கருக்குள்ள வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளி இருக்கு.
அண்மையில ஸ்ரீதரன் அவர்கள் கூட சொன்னார்கள், ராஜித சேனாரத்ன அவர்கள் சொன்னதாக முதலைக்கு கூட வெட்டி போட்டதாக இளைஞர்களை வந்து அப்படி ஒரு அநியாயம் கூட செஞ்சிருக்காரு இந்த ஜனாதிபதி அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்தார். ஒரு இந்திய ஊடகத்துக்கு அவர் தெரிவிச்சிருந்தார். சார், இது வந்து இப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்து பத்திரிகை வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். 18ஆம் தேதி நினைவேந்தல் நிகழ்வின் போது தமிழீழ விடுதலை புலிகள் வந்து தாக்க இருக்காங்க அப்படின்னு. இந்தியாவினுடைய ஒரு 30 வருஷத்துக்கு மேலான ஒரு பழமையான பத்திரிகை இந்து பத்திரிகை. இந்து பத்திரிகைக்கு யார் இப்படி ஒரு அதிகாரம் கொடுத்தது இலங்கையில் இப்படி நடக்க போவதாக? அதனை தொடர்ந்து இன்னைக்கு வந்து தனியார் போக்குவரத்து சங்க உறுப்பினர் கெமுனு விஜயரத்ன அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, பயணப்பொதிகள், தேவையில்லாத பயணப்பொதிகளை எடுத்துட்டு போகாதீங்க, உங்களுக்கு பயணப்பொதிகளை நீங்க எடுத்துட்டு போகணும்னா கையோட வச்சுக்கோங்க, ஏன்னா தமிழீழ விடுதலை புலிகள் தாக்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக இப்படி ஒரு ஏற்பாடுகள் நடக்கப்பட்டிருக்கு. இந்த இந்து பத்திரிகையினுடைய செய்தி இது எப்படி வந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது உண்மையிலேயே ஒரு பொறுப்பற்ற ஒரு ஊடகவியலாளருடைய வேலையினால் பாரிய ஒரு குழப்பம் நடந்திருக்கு.
ம்ஹும்.
உண்மையிலேயே அந்த இதை பார்த்தனுடன் நான் ட்விட்டரிலே நான் ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்தேன். இதுக்குரிய what is your source, இந்த செய்தி உங்களுக்கு சொன்ன யார் சொன்னது, இதுக்குரிய என்ன பின்னணி, அதுக்கு எந்த பதிலும் இல்லை.
ம்ஹும்.
அதனை அடுத்து இலங்கைக்கான ஹிந்து பத்திரிகையினுடைய கொரஸ்பாண்டன்ட் பேசி பொழுது அடுத்த நாள் பார்த்த நாங்கள் ஹிந்து கொரஸ்பாண்ட் இலங்கையிலே போட்டிருந்தவங்க இலங்கை பாதுகாப்பு அமைச்சினுடைய பேச்சாளரோ ஏதோ ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியால் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவ்வாறு எந்த தகவலும் இதுவரைக்கும் தங்களுக்கு கிடைக்கவில்லை, அது ஒரு ஊடக அறிக்கை மட்டும்தான் என்று. அதனை அடுத்து 2 நாளை பாதுகாப்பு அமைச்சினுடைய ஊடக பிரிவினால் இது தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்த போறோம் என்று சொல்லப்பட்டிருந்தது. உண்மையிலே என்ன பொறுத்தளவிலே ஒரு பொறுப்பற்ற செயல் திட்டத்தை செய்திருக்கிறார். அவ்வாறு சொல்லும் பொழுது ஒரு இன்னொரு நாட்டினுடைய மக்களுடைய பாதுகாப்புக்கு எந்த கரிசனையும் இல்லாமல் வடக்கு கிழக்கிலே வாழும் மக்கள், இலங்கையிலே வாழும் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமல் அவ்வாறு ஒரு பொறுப்பற்ற செய்தியை போட்டது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். 30 வருடமாக ஹிந்து இருக்கோ 35 வருடமாக ஹிந்து இருக்கோ எங்களுக்கு தேவையில்லை.
ம்.
பொறுப்பற்ற செயல்பாடுகள் செய்யக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அவங்க முதலாவது உறுதி செய்து இருக்க வேண்டும்.
ம்ஹும்.
இப்படியும் சொல்லியிருக்கலாம் தானே, அதாவது ஹிந்து பத்திரிகையிலே இவ்வாறான ஒரு செய்தி ஒன்று எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது, ஆனால் நாங்கள் இலங்கை டிஃபென்ஸ் மினிஸ்டரிடம் பேசின பொழுது அவ்வாறு எந்த ஆபத்தும் இல்லை என்று அவங்க உறுதி செய்திருக்கிறார்கள், எதுக்கும் நாங்கள் செய்தியை போடுறோம் என்று சொல்லியிருந்தால் ரெண்டு தரப்பையும் போட்டிருந்தால் மக்கள் தீர்மானித்திருப்பாங்க, எல்லாரும் ஒரு தீர்மானம் வந்திருக்கும்.
ம்.
ஆனால் இவ்வாறான பொறுப்பற்ற செய்திகளை செய்ததினூடாக இந்த நாட்டிலே சும்மா ஒரு உதாரணத்துக்கு அன்றைய இரவு வந்து எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கலாம். விடுதலை புலிகள் மூலம் உருவாக்கப்பட போறாள்னு சொல்லி வடக்கு கிழக்குல வாழ தமிழ் இளைஞர்களை கைது செய்து பல இளைஞருடைய எதிர்காலம் நாசமாக்கப்பட்டிருக்கும். அதே போலதான் சில நேரங்களிலே ஒரு சிலர் சொல்றாங்க இது இலங்கை அரசாங்கத்தின் செட்டப்போ தெரியாது, இலங்கை அரசாங்கமே சொல்லி போட வச்சாங்களோ தெரியாதுன்னு சொல்றாங்க.
ம்ஹும். ஆமா.
எங்களுக்கு இதுல உண்மை போய் தெரியாது.
ம். ம்.
ஏனென்றால் மே 18 வர போகுது, முள்ளிவாய்க்கால் வந்து நடக்க போகுது, இதை எவ்வாறாவது நாங்கள் என்றால் ஒரு ஃபோபியா, ஒரு பயம், அதாவது உயிரிழந்தவர்களை பார்த்து இலங்கை அரசாங்கம் பயப்படுது, உயிரிழந்தவர்களை பார்த்து இராணுவம் பயப்படுது, இது ஒரு ஃபோபியா.
இரண்டால் நீங்கள் பார்க்க வேண்டும், அண்மை காலத்திலே வந்து ஜனாதிபதி அவர்கள் ஒரு சில டயஸ்போரா அணிகள், அதாவது தமிழருடைய புலம்பெயர் தமிழருடைய இருந்த சில அணிகளை வந்து இந்த நாட்டிலே பேன் பண்ண தடை செய்திருக்கிறார்கள்.
ஆமா.
அப்போ அந்த ஒரு சில அணிகள் வந்து அமெரிக்கா, கனடா, UK அந்த பல நாடுகள் இயங்கி கொண்டிருக்கு. அப்போ அதை தடை செய்யறதுக்காக இலங்கை அரசாங்கம் சொன்ன காரணம் இவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்கு, விடுதலை புலிகளை மீள கட்டி உருவாக்க போறார்கள், இல்லோ பயங்கரவாதத்தை உருவாக்க போறாருன்றதுக்காகத்தான் சொன்னாங்க. அப்ப அந்த நாடுகள் வந்து இலங்கை அரசாங்கத்தில் கேட்டிருக்கு, இவ்வாறாக இவங்களை பற்றி உங்களுக்கு ஏதாவது செய்திகள் இருந்தால் எங்களிடம் தாங்கள், அவங்க எங்க நாட்டில் இயங்குறாங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு இப்படி தொடர்ந்தால் நாங்களும் அவங்களை தடை செய்ய போறோம்.
ஆமா.
இதுவரைக்கும் ஒன்றும் கூட அந்த ஆவணங்கள் வழங்கப்பட என்றால் இல்லை, ஆவணங்கள் இது ஒரு பொய்.
இல்ல.
அப்ப இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு செட்டப்பாக இருக்கலாம். சுப்பிரமணியம் சுவாமி என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச மிகவும் நெருக்கமான வேண்டப்பட்ட ஒரு அரசியல்வாதி சொல்லியிருக்கார், இலங்கையிலே இந்திய ராணுவம் வந்து இறங்க வேண்டிய தேவை வரலாம். இது என்னத்துக்காக சொல்லப்படுது? இலங்கைக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படுத்துவது, ராஜபக்ச குடும்பத்தினரை காப்பாற்றுவதற்காக இந்த குழப்பமாக இருக்கா என்று கூட எங்களுக்கு தெரியாது.
சார், அது வந்து இப்ப இந்திய ஊடகம் ஒன்றுக்கு நீங்க அண்மையில செவி வழங்கி இருந்தீங்க. அதுல வந்து கடந்த 9ஆம் தேதி நாட்டில் ஏற்பட்ட வன்முறை தொடர்பாக பல எம்பிமார்களுடைய வீடு, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டன, சொத்துக்கள் எரிக்கப்பட்டன. இல்லை, நீங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க, ஒருவேளை வந்து அவர்களுடைய பிளானாக கூட இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. பட் நேத்தைக்கு பாராளுமன்றத்துல இந்த வன்முறைகள் தொடர்பாக தான் பாராளுமன்ற அமர்வுகள் நடந்தது. பல ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய சொத்துக்கள் சேதமாக்கிடுச்சு, நாங்க பரம்பரையா உருவாக்கின வீடுகள் இல்லாம போயிடுச்சுன்னு நிமல் லான்ஸ் அவர்கள் கூட அழுது இருந்தாரு. அப்ப அவர்கள் அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய கருத்து இப்படி இருக்கு, எதை வச்சு சார் நீங்க அப்படி ஒரு ப்ரெடிக்ட் பண்ணீங்க?
இல்லை, ஏனென்றால் அதை சொன்னதுக்கான காரணம் நீங்கள் பார்க்க வேண்டும், குழந்தை பிள்ளைகள் வீட்டு எரிச்சது போல தெரியவில்லை. ஒவ்வொரு வீடுகளும் எரிக்கப்பட்டது முழுமையாக எரியும் அளவுக்கு எரிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இவ்வளோ பெட்ரோல் இல்லாத காலப்பகுதி இந்த அளவுக்கு பெட்ரோல் எங்கே எடுத்தாங்கன்னு முதலாவது கேள்வி.
கேள்வி.
ரெண்டாவது, அவ்வளோ வேகமாக இவருடைய வீடுகள் எங்கே இருக்கின்றது அடையாளம் கண்டது ரெண்டாவது விடயம். மூன்றாவது, ஏன் போலீஸ் வந்து சிசிடிவி இல்லை, ஒருவரோட வீட்டிலையும் எவருமே இல்லை, வீடுகளில் சில பல வீடுகளுடைய கன வீடுகளுடைய வீட்டுக்குள்ள சாமான எதுவுமே இல்லை, எல்லாம் அகட்டிட்டாங்க.
ஆமாம். ஆமாம்.
அப்போ ஏன் இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் இப்போ அண்மையிலே என்னுடைய இல்லத்துக்கு 6 இராணுவ அதிகாரிகள் வந்திருந்தாங்க. நாங்கள் என்னதுக்கு வந்திருக்கீங்கன்னு, இல்லை உங்களுக்கு பாதுகாப்பு தரது, நான் தயவு செய்து எங்கட வீட்டெல்லாம் பாதுகாப்பு தேவையில்லை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி நான் உடனே அனுப்பிட்டேன்.
ஓகே.
அப்போ இராணுவத்தை அனுப்பலாம்னா ஏன் அன்று இராணுவத்தை அவங்களை அனுப்பவில்லை என்றால் ஷூட் பண்ண சொல்லி ஆர்டர் வந்துட்டு ஏன் போலீஸ் போகலை?
அனுப்பு. ம்.
நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே பேசின ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்றார்கள், போலீஸ் எதுவுமே செய்யவில்லை.
ம்ஹ்ம்.
ரமேஷ் பத்திரன் என்ற அமைச்சர் சொல்றார், நான் விசரமா இந்த கோல்ஃபேஸ் கோகம கோட்டா கோகம கோல்ஃபேஸுக்கு வந்து தாக்க போறார்கள், போலீஸ் நடவடிக்கை நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
நான் ஐஜிபிக்கு சொன்ன, நான் சீனியர் டிஐஜிக்கு சொன்ன, நான் அவர்கள் அதை செய்யணும்னு சொல்லியும் தடுக்கவில்லை என்றால் இதெல்லாம் திட்டமிட்டு தானே நடக்குது.
ம். ம்.
சரி, கொழும்புல வந்த ஒவ்வொரு பஸ்ஸுடைய இலக்கத்தை அவரோ வேகமாக எவ்வாறு அவங்க வெளியே அனுப்பினார்கள்?
100 பஸ் வந்திருக்கின்றால் 100 பஸ்ஸும் கோட்டா கோகமைக்கு அடிக்க போறார்கள் என்று தெரிஞ்சா பிறகு அவ்வளோ வேகமாக இணைந்து அந்த அவ்வளோ பஸ்ஸையும் எடுத்து தேடி நம்பர், இது ஒரு பேலன்ஸ் ஒன்று இருக்கு. நான் சொல்ல 100% அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டில் நடந்ததாக இல்லையான்றது எனக்கு தெரியாது, இருக்கலாம். ஒரு 20 வீதமாவது தொடங்கிவிட்டால், தீயை மூட்டி விட்டால் அது அப்படியே தீ பரவி கொண்டு போகும் தானே.
கண்டிப்பா.
அதில் சில சந்தேகங்கள் இருக்குன்றது தான் நான் சொன்னேன். என்றால் இல்லாவிட்டால் அவ்வாறு எப்படி சரியாக அந்த வீடுகளை இனம் கண்டு, அந்த பஸ்ஸில் இனம் கண்டு, அந்தந்த பஸ்ஸில் நிறுத்தி செய்ததை ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் அந்த அமைச்சர்மே அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பலர் சொல்கிறார்கள், நாங்கள் ஒன்றுமே களவெடுக்கவில்லை, இது எங்களுடைய பரம்பரையாக வந்த சொத்து, நான் வந்து விவசாயம் செய்து, அதுதானே ஐயா உங்களுடைய வேலை.
ஆம்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து நான் கொள்ளையடித்து தான் வீடு கட்டுறேன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கொள்ளையடிக்கிறதுக்கு பாராளுமன்றம் வரவில்லை. ஒரு சிலர் சொல்றாங்க நாங்கள் கொள்ளையடித்து வீடு கட்டவில்லை என்றால் அது பெருமைப்படுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை. கொள்ளையடிக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது செய்யக்கூடாத விஷயம். நீங்க உங்களோட சொந்த பணத்துல தான் வீடு கட்ட வேணும். அப்ப உங்களுடைய சொந்த பணத்துல கட்டின வீடை மக்கள் எரிக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்குரிய காரணம் மக்கள் வாக்களித்து உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புனது மக்களுடைய குரலை பாராளுமன்றத்தை சொல்வதற்காக மட்டும்தான். உதாரணத்துக்கு இந்த இன்றைய பொருளாதார ரீதியான நெருக்கடிக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறதுக்கான காரணம் 2020ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு 2 வருடங்களிலுமே அரசாங்கம் கொண்டு வந்த வரவு செலவு திட்டத்தில் இது இருந்தது. பெரிய பெரிய வியாபாரங்களில் ஈடுபடுவதற்கு வரி சலுகைகள் கொடுக்கிறது வரவு செலவு திட்டத்தில் இருந்தது. வருமான வரியை குறைத்தது வரவு செலவு திட்டத்தில் இருந்தது. வட் குறைத்தது வரவு செலவு திட்டத்தில் இருந்தது. பல பல முதலாளிகளுக்கு வசதியானவர்களுக்கு உதவி செய்கிறது இந்த வரவு செலவு திட்டம் இருந்தது. இதுக்கு ஆதரவாக நீங்கள் கை தூக்குனதுக்காகத்தான் மக்கள் வீட்டை எரித்தாங்களே தவிர நீங்கள் கொள்ளையடிக்காமல் இருந்தவர்களா கொள்ளையடித்தவர் என்று கொள்ளையடிக்கவே கூடாது. அப்ப நீங்க வீட்டை எரிச்சதுக்கான காரணம் மக்கள் சார்ந்த விடயங்களை நீங்க மக்களுடைய பக்கத்துல நிற்காமல் ராஜபக்ச குடும்பத்துல பக்கத்துல நின்றது தான் காரணம். இப்ப பாருங்க, இப்ப முஸ்லீம் எம்பி மேல பாருங்க, இது சொல்லியே ஆக வேணும். முஸ்லீம் எம்பி மேல பார்த்தீங்கன்னு சொன்னா முஷாரஃப் எடுத்தீங்கன்னு சொன்னால் சும்மா உதாரணத்துக்கு பார்ப்பேன், முஷாரஃப். இப்போ முஷாரஃப் வந்து பாராளுமன்றத்துக்கு மயில் சின்னத்திலே போட்டிட்டு வந்தார். வந்து மிகவும் என்னோட நெருக்கமாக பழகிறவர். அந்த 20ஆம் திருச்சட்டம் வரும் வரைக்கும் நானும் எதிர்பார்த்தன ஒரு இளைஞர் எங்களுடன் சேர்ந்து செயல்படலாம், கிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர், ஒரு புதிய பாதையிலே தமிழ் முஸ்லீம் உறவு நாங்கள் பலப்படுத்தி ஒன்றாக பயணிக்கலாம். 20ஆம் திருச்சட்டத்தில் சொன்ன நான், நீங்கள் போகாதீங்க, ஏனென்றால் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, எல்லாரும் போங்க போறாங்கன்னா நீங்க போகாதீங்க, என்ற அம்பாறை நீங்க மட்டும்தான் இருக்க போறீங்க. இருந்தாலும் போய்விட்டார். சரி, அதை கூட அவர் ஏதோ போயிட்டார். திருப்பி வரப்போறேன், நான் சுவாதீனமாக இருக்க போறேன், நான் வந்து மக்களுக்காக நாங்கள் புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க போறோம்னு தான் நான் சொன்னேன். நாங்கள் 5000 ரூபா நீங்க இதோட இருங்கண்டு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தால் அதெல்லாம் மாறி சுவாதீனம் எல்லாம் மாறி மீண்டும் அரசாங்கத்தில் போய் ராஜாங்க அமைச்சு பதவி. இப்ப திருப்பி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஏதோ அவர் போன முடிவோட இருக்கிறார். ஏனவர்கள் பாருங்க, 20ஆம் திருச்சட்டத்துக்கு வாக்களிக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு வந்து மீண்டும் அரசாங்கத்துல இருந்து இப்ப திருப்பி சுவாதீனமாகி இப்ப சுவாதீனமாக இருந்து அண்மையிலே பார்த்தா சமகி ஜனபலவேக சஜித் பிரேமதாசாவுடைய காரியாலயத்தை அமர்ந்திருக்கிறாங்க. சேர்ந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியாது, அமர்ந்திருந்தாங்க.
அமர்ந்திருந்தாங்க.
இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. சில நேரம் இது வந்து சமகி ஜன சஜித் பிரேமதாசரை சந்திக்க போறோம் என்ற அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டது ரணில் விக்ரமசிங்க கூப்பிட்டு அமைச்சு பதவி கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே தெரியாது. அப்ப ஏன் ஹாஃபிஸ் நசீர் அஹமதுடைய வீட்டரிச்சார்கள், ஏன் காரியாலயத்தை எரிச்சார்கள்? ஏனென்றால் அவ்வளோ மக்கள் வேதனைப்படக்குள்ள ஜனாசா இருக்கும் பொழுது அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்தவர்ன்றதுக்காக தான் எரிச்சாங்களே தவிர அவர் கொள்ளையடித்து வீடு கட்டினாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. அது செய்திருந்தால் அதுக்கும் செய்வாங்கள் தான். ஆனால் பொதுவாக வடக்கு கிழக்கிலே வன்முறைகள் நாங்கள் முழுமையாக அதை தவித்துக் கொள்ளுமாறு நாங்கள் அன்பாக நாங்கள் வேண்டுகோள் விட்டிருந்தோம். விசேடமாக நான் சொல்லியிருந்தேன், வன்முறையிலே ஈடுபடாதீங்கள். சும்மாவே இராணுவம் அங்கே லட்சக்கணக்கில் இருக்கு, இதில் வன்முறை வேறு வந்தால் இன்னொரு லட்சம் வந்து சேர்ந்துருவாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். இப்போ ரணில் ஒரு டம்மி பீஸ். இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி போனால் பங்கருக்குள்ள ஒளித்திருக்கிற கோட்டாபய ராஜபக்ச மீண்டும் ட்ரெயின் பழுதாக இருக்கிறத பார்க்கறதுக்கும் அந்த ஆஃபீஸுக்கும் இந்த ஆஃபீஸுக்கும் போகிறதுக்கு தொடங்குவார். மக்களுக்கு கேஸ் இல்லை, டீசல் இல்லை, பெட்ரோல் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, எதுவுமே இல்லை. மக்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கோட்டாபய ராஜபக்ச. அப்ப கோட்டாவுக்கு எதிராக கோட்டால ஒரு அதிருப்தி இருக்குமென்ற ஒரு பிரேரணை கொண்டு வரதுக்கே அரசாங்கத்தில் இருக்கிற எம்பி மாதிரி இவ்வளோ அடி வாங்கியும் விருப்பம் இல்லை.
ஆமாமா. மக்கள் உங்களை வச்ச நம்பிக்கை, அதாவது இனம் மதம் பாராம சகோதர மொழியாக இருந்தாலும் சரி தமிழ் மொழியாக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோப் வச்சிருக்காங்க உங்கள. அதை எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த ஹோப் வைக்கிறதுக்குரிய காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தலைவர் சொல்லிதான் நாங்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரிக்கோம் என்று சொல்றார். அவர் பகிரங்க சவாலுக்கு தலைவரை கூப்பிடுறார், வாங்க விவாதிப்போம், நான் நீங்க சொல்லித்தான் நான் வாக்களித்தேன்.
ஆமா ஆமா.
தலைவர் போய் சொல்றாரா உறுப்பினர் போய் சொல்றாருன்னு தெரியாது. ரணில் விக்ரமசிங்க பாருங்க, இப்ப அந்த கோட்டா கோகம அட்டாக்குக்கு வந்து அடித்தவர்களுடைய எம்பி மேல 5-6 எம்பி மேல இருந்தவங்க.
ம்.
ஏன் அதுல 2 எம்பி மேல மட்டும் கைது செய்யல? ஏன் ஜான்சன் பெர்னாண்டோ கைது செய்யல?
ரெண்டு. ம்.
ஏன் சஞ்சீவ எதிரிமான கைது செய்யல?
ம்.
2 பேரை ஒரு ஒரு பகடக்காயாக கைது செய்து உள்ள போட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு தயாகமகே என்று சொல்லி அவருடைய அமைச்சரவையில ஒரு முக்கியமான ஒரு அமைச்சராக இருந்த ஒருவர் இருக்கிறார். அண்மையிலே கோப் குழுவிலே வந்து மக்கள் வங்கியினுடைய ஆடிட் நடந்தது. 10 ஆகக்கூடிய மக்கள் வங்கியிலே கடன் பெற்றவர்கள் 10 பேர் யார்? அதுல தயாகமகேயுடைய அந்த நிறுவனம் தயா அப்பரல்ஸ் என்ற கம்பெனி இருக்கு. 3.5 பில்லியன் இலங்கை ரூபா, 3.5 3500 மில்லியன் ரூபா காசு மக்கள் வங்கியிலே இருந்து கடனாக எடுத்து கடந்த 5 வருஷத்துல ஒரு ரூபா கூட திருப்பி கட்டல.